அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு கடகலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இன்றைய நாள் சஷ்டி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. நீங்க முருகப்பெருமானுடைய பக்தர் என்றால் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? நான் இந்த மாதிரியான விஷயத்த மாற்றி செய்யும்போது வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு நம்புறீங்களா? அதாவது ஒரு சிலர் நிம்மதி இல்லாமல் எப்போ பாரு ஒரு குழப்பத்திலையும் கஷ்டத்துலையுமே இருப்பாங்க. அவங்களுக்கு சின்ன சின்ன ஒரு பரிகாரம் செய்யும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்கும். அந்த வகையில் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். நீங்கள் இதில் முழு ஆற்றலையும் செலுத்த வேண்டியிருக்கும். பொழுதுபோக்கிற்கு என சிறிது நேரமே ஒதுக்க வேண்டியிருக்கும். இன்று பணியை பொறுத்தவரை கூடுதல் பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும் போது உங்களுடைய பேச்சில் அதிக கவனம் வேண்டும். இன்று உங்களுடைய நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையில் கவனமற்ற வார்த்தைகளை பேசாமல் தவிர்க்க வேண்டியது நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. குளிர் பானங்கள் அருந்துவதை தவிர்ப்பது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சௌகரியமாக உணர்வீர்கள். இனிமையான வார்த்தைகள் மூலமாக பலனடைவீர்கள். இதனால் உங்களது தன்னம்பிக்கை வளரும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க சாத்தியமாகலாம். நீங்கள் உங்களுடைய மன உறுதியால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான நம்பிக்கையான உறவு காணப்படுகிறது. இன்று மிகுந்த மகிழ்ச்சியோடும் திருப்தியோடும் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலையில் ஸ்திரத்தன்மை காணப்படுகிறது. சொத்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. முக்கியமான முதலீடுகளில் பங்கு கொள்வதன் மூலமாக லாபம் பெறலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஆற்றலை நீங்கள் சிறப்பாக பராமரிப்பீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதில் தெளிவு காணப்படும். இதனால் உங்களுடைய செயல்களை திறமையாக ஆற்றுவீர்கள். பொருத்தமான செயல்களை செய்து உங்களுடைய நிலையை மேம்படுத்துவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். கடின உழைப்பிற்கு பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளிப்படையாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்வீர்கள். குடும்ப வளர்ச்சி பற்றி ஆலோசனை நடத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். லாபம் தரக்கூடிய முதலீட்டிற்கான பயனுள்ள திட்டங்களில் பங்கு கொள்ள இன்றைய நாள் உங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய நம்பிக்கையின் அணுகுமுறை காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக அமைதியை உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று சிறந்த பலன் காண மிக கடினமாக உழைக்க வேண்டும். உங்களுடைய பணியில் வெற்றி பெற நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக தேவைகளை பூர்த்தி செய்வது கடினமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது சற்று உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிருப்தியான நிலை உங்களிடம் காணப்படலாம். அனுசரணையான போக்கு உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். சிறந்த பலன் காண உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிக்க நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் மகிழ்ச்சி நிலவ வேண்டும். உங்களுடைய துணையிடத்தில் சகஜமாக பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்புள்ளது. இதனை தவிர்க்க பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கண் பரிசோதனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. பல வாய்ப்புகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பொறுப்புடனும் சிரத்தையுடனும் பணியாற்றுவீர்கள். முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். கடினமான பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சீராக இருக்கும். பணத்தை இன்று பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய நிகழ்வுகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு சாதகமானதாக இருக்கிறது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதுமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தைரியமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்கள் சீராக நடக்க சாதகமான நாளாக அமையாது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. கூடுதல் பணிகள் காரணமாக திட்டமிட்டபடி பணிகளை செய்வது கடினமாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொள்வீர்கள். உறவில் மகிழ்ச்சி நிலவ இத்தகைய போக்கை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படாது. இன்று கால்வலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. நீங்கள் சமநிலையில் இழப்பீர்கள். நற்பலன்களுக்கான எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டியது நல்லது. முக்கியமான முடிவுகள் இன்று உங்களுக்கு சிறந்த பலன் கொடுக்காது. வேறொரு நாளைக்கு தள்ளி வைப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிகமான பணிகள் காணப்படலாம். நீங்கள் சிறந்த பணி மாற்றம் விரும்புவீர்கள். இன்று அது உங்களுக்கு சாத்தியமில்லை. குடும்பத்தை பொறுத்தவரை கடுமையான வார்த்தைகள் மற்றும் செயல்கள் உங்களது துணையின் மனதில் காயத்தை ஏற்படுத்தலாம். இதனால் உறவின் ஸ்திரத்தன்மை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கூடுதல் சுமையாக இருக்கும். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க முடியும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். முக்கியமான இலக்குகளை அடைய திட்டமிடலாம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட இன்று அதிகமாக கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அதிக வாய்ப்புகள் காணப்படுகிறது. நீங்கள் பணிகளை திறமையாகவும் விரைவாகவும் ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று சிறந்த அமைதியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக சிறப்பாக காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் சிறந்த முறையில் அதிகரிக்கும். லாபம் தரக்கூடிய புதிய முதலீடுகளில் பங்கு பெறலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. மன உறுதியே இதற்கு காரணம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. அஜாக்கிரதை மற்றும் கவனமின்மை காரணமாக உங்களுக்கு வளர்ச்சி அளிக்கக்கூடிய சில மதிப்புமிக்க வாய்ப்புகளை இழப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வெற்றிகள் அதிக அளவில் காணப்படாது. இதனால் பணிகள் தேங்கி கிடக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் இருக்கக்கூடிய குழப்பம் காரணமாக துணையுடன் நல்லிணக்கம் குறைந்து காணப்படலாம். அற்ப காரணங்களுக்காக துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். அதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வீணான செலவுகள் காணப்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்த இயலாது. சிக்கனம் கடைபிடிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. சளி சம்பந்தமான பிரச்சனையால் பாதிக்கப்பட நேரிடலாம்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. பதட்டமான சூழ்நிலை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். சிறந்த வளர்ச்சிக்கான திட்டமிட வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. அதிக பணிகளால் இன்று மகிழ்ச்சி குறையலாம். பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை சிலவற்றின் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். கருத்துள்ள பேச்சுவார்த்தைகளின் மூலமாக இந்த வேறுபாட்டை சரி செய்யலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி கட்டுப்பாடு காரணமாக கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். நீங்கள் தியானம் மேற்கொள்வது அவசியம். மன உளைச்சல் காரணமாக பிரச்சனை ஏற்படலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.